நீங்கள் பல இடங்களில் அவமானப்பட்டிருக்கலாம், பல இடங்களில் ஏளனமான பார்வைகளுக்கும் ஏளனமான பேச்சுக்கும் ஆளாகி இருக்கலாம். உங்களுடைய வசதியையோ படிப்பையோ தோற்றத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தை காரணம் காட்டி உங்களை நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நீங்கள் பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் உங்களுடைய வெற்றி மட்டுமே பதில் சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிற இந்த கதை உங்களுக்கு அழகாக சொல்லித்தரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to our rocking lifestyle.
ஒரு ஊர்ல பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தொழில நிறைய சாதனைகள் பண்ணி இருந்ததுனால அந்த ஊர்ல இருக்கிற ஒரு அமைப்பு அவருக்கு பரிசு கொடுத்து கௌரவிக்கலாம்னு நினைச்சு அதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஒரு பெரிய அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்துச்சு. அதுக்கு அவர் வரவழைக்கப்படுறாரு. அவருக்கு பரிசு கொடுக்குறாங்க. இப்போ அவரு கொஞ்சம் பேசுறாரு. பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அரங்கத்துல இருந்தவங்கள பார்த்து, உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அரங்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு ஆள் எந்திரிச்சு நின்று அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வின்னா, உங்க வெற்றிக்கு பின்னாடி யார் இருக்காங்க அல்லது உங்க வெற்றிக்கு பின்னாடி எது இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அந்த கேள்வி அவர் கேட்டு முடிச்சதும் மேடையில நின்ன தொழிலதிபர் அவரை பார்த்து, உங்களை மாதிரி சீப்பான கோட் சூட் போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த கேள்வி கேட்ட நபரோட கண்கள் எல்லாம் கலங்கி, ஏண்டா இவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. உடனே அவர் தன்னுடைய இருக்கையில உட்கார்ந்துடுறாரு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவரையே பாக்குறாங்க. இதனால அவருக்கு இன்னும் அவமானமாகவும் வெட்கமாகவும் இருந்துச்சு. நிறைய பேருக்கு இவரை ஒரு பெரிய மனுஷன்னு நினைச்சு கேள்வி கேட்டா இப்படி பதில் சொல்லிட்டாரே அப்படின்னு கூட தோணுது. அடுத்தது அந்த தொழிலதிபர் மறுபடியும் கேட்கிறாரு, உங்களுக்கு யாருக்காவது எங்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த நேரத்துல யாருமே அவர்கிட்ட கேள்வி கேட்க தயாரா இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் அவமானப்பட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போதுதான் திடீர்னு ஒரு கை உயருது. அந்த நபர் எந்திரிச்சு நின்று கேள்வி கேட்கிறாரு. அதே கேள்விதான், உங்க வெற்றிக்கு பின்னாடி யார் இருக்காங்க அல்லது உங்க வெற்றிக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ அந்த தொழிலதிபர் கேள்வி கேட்ட அந்த நபரை ஏற இறங்க பாக்குறாரு. அந்த நபர் போட்டிருந்த உடை பாத்தீங்கன்னா சாதாரண சட்டையும் சாதாரண பேண்ட்டும் தான். ஒரு ஷூ கூட போடல, சாதாரண செருப்பு தான் போட்டிருந்தாரு. ஆனா அந்த தொழிலதிபர் அந்த நபரை மேடைக்கு அழைச்சி கட்டி பிடிச்சி சொல்றாரு, நீ நிச்சயமா ஒரு நாள் பெரிய ஆளா வருவடா அப்படின்னு. எல்லோருக்குமே ஆச்சரியம், என்னடா இது ஒரே கேள்வியை தான் ரெண்டு பேரும் கேட்டாங்க, ஒருத்தரை என்னடான்னா அவமானப்படுத்தி உட்கார வச்சிருக்காரு, இன்னொருத்தரை என்னடான்னா மேடைக்கு கூப்பிட்டு பாராட்டுறாரு, இந்த ஆளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த தொழிலதிபர் மைக்கை பிடிச்சி எல்லார் முன்னாடியும் போய் நின்று பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு நான் ஒரு தொழிலதிபரா இருக்கேன், எல்லாருமே என்னை பாராட்டுற நிலைமையில இருக்கேன். ஆனா இந்த நிலைமைக்கு நான் சுலபமா வந்துடல. ஒரு காலத்துல நான் ஒரு மளிகை கடையில மூட்டை தூக்குற பையனா இருந்தேன்.
அப்போ என்னுடைய உடை, என்னுடைய தோற்றம் எல்லாத்தையும் பார்த்து கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் பணம் சேர்த்துட்டு நானே ஒரு மளிகை கடை நடத்தினேன். அந்த கடை ரொம்ப சின்ன கடை, அதில் ஆளெல்லாம் வச்சுக்க முடியாது. அதனால இருந்த எல்லா வேலையுமே நானே தான் பார்த்துப்பேன். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் வளர்ந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சேன். அந்த சூப்பர் மார்க்கெட் வச்சதுக்கு பின்னாடி என்ன நிறைய வியாபார சங்கங்களுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த சங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க என்ன ஒரு ஆளாக மதித்து பேசக்கூட மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய தோற்றம், என்னுடைய பேச்சு எல்லாமே அப்படி தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய கஷ்டங்களை எல்லாம் நான் பட்டு தான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆனேன். தொழிலதிபர் ஆனதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய சங்கங்கள், பெரிய கூட்டங்கள் இப்படி எல்லாம் நடக்கும். இதுக்கெல்லாம் நான் போகும்போது என்னுடைய உடையை நான் மாற்றிக்கிட்டாலும் என்னுடைய பேச்சை என்னால் மாற்ற முடியலை. என்னுடைய பேச்சு கொஞ்சம் கிராமத்தான் மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ஆங்கிலம் எல்லாம் பேச தெரியாது. உட்கார்ந்து இருக்கிற மற்ற மக்கள்கிட்ட பேச எனக்கு வெட்கமாக இருந்தாலும் நான் தைரியமாக தான் பேசுவேன். ஆனால் அவங்க என்கிட்ட நல்ல மாதிரி பேசிட்டு என் பின்னாடி நிறைய கிண்டல்கள் பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல என்னை ஏளனமாக பார்த்துருக்காங்க. என்னுடைய நிறத்தை வச்சு, என்னுடைய உருவத்தை வச்சு என்னை எடை போட்டிருக்காங்க, என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி தான் நான் என்னுடைய உழைப்பில் உறுதியாக இருந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன். ஆனால் என் வெற்றிக்கு பின்னால் எது இருக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. எனக்கு நான் பட்ட அவமானங்கள் நான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்களும் வெற்றி அடையணும் அப்படின்னா எந்த அளவுக்கு உழைப்பு இருக்கணுமோ, திறமை இருக்கணுமோ, அதே அளவுக்கு அதை விட பல மடங்கு அவமானங்களை தாங்குற மனப்பக்குவம் வேணும். அந்த மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான் ஒரு வெற்றியாளர் ஆக முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். இது ஒரு சின்ன சோதனை மாதிரி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் முதல்ல எந்திரிச்சு கேள்வி கேட்ட அந்த நபரை இவர் அவமானப்படுத்தி உட்கார வச்சாரு. இப்போ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த நபர் அவமானப்பட்டதுமே வெட்கப்பட்டு உட்கார்ந்துட்டாரு. இவர் அவமானப்படுத்துறத கண்ணு முன்னாடி பார்த்த பிறகும் இன்னொருத்தர் எந்திரிச்சு கேள்வி கேட்டார்ல, அவருக்கு இருந்த அந்த துணிச்சல் தான் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தேவை. இந்த கதையை கேட்டுட்டு இருக்க நீங்களும் பல இடங்கள்ல அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், பல இடங்கள்ல ஏளனமான பார்வைகளுக்கும் ஏளனமான பேச்சுக்கும் ஆளாகி இருக்கலாம். உங்களுடைய வசதியையோ படிப்பையோ தோற்றத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தை காரணம் காட்டி உங்களை நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நீங்கள் பட்ட எல்லா அவமானங்களுக்கும் உங்களுடைய வெற்றி மட்டுமே பதில் சொல்லட்டும் அப்படிங்கிறத நானும் உங்களுக்கு அழுத்தமாக சொல்லிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. இன்னொரு அழகான கதையோடு பார்க்கலாம். Thank you.